T N P S C தமிழ் பிரஸின் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Current affairs. So March மாதத்தில் உள்ள Current affairs ஃபோர்த் வீக்கில் உள்ள செகண்ட் பார்ட். ஸோ நாலாவது வாரத்தில் உள்ள இரண்டாவது பகுதிக்கான நடப்பு நிகழ்வுகள் பற்றி நம்ம பார்ப்போம். மார்ச் இருபத்தி மூன்று இரட்டை இலை சின்னம் முடக்கம். ஸோ ஓபிஎஸ் அணியும் எடப்பாடி பழனிசாமி அவங்களோட அணியும் இரட்டை இலை சின்னத்துக்கு வந்து முறையீடு பண்ணாங்க. ஸோ இதை வந்து தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்கிருச்சு. ஸோ இரட்டை இலை சின்னம் வந்து ரெண்டு அணிக்கும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இரட்டை இலை சின்னத்தை தேர்தல் ஆணையம் முடக்கியிருக்கிறது. செவ்வாய் கிரகத்துக்கு மனிதனை அனுப்பும் திட்டம் ட்ரம்ப் ஒப்புதல். ஸோ செவ்வாய் கிரகத்துக்கு வந்து மனிதனை அனுப்பும் திட்டத்துக்கான ம மசோதாவில் வந்து நிதி மசோதாவில் வந்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வந்து கையெழுத்திட்டிருக்காரு. அவர் கையெழுத்திட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாசா ஆய்வு மையம் கடந்த அறுபது ஆண்டுகளாக ஆற்றி வரும் சாதனை கோடிக்கணக்கான அமெரிக்கர்களை வியப்பட செய்திருக்கிறது. அத்தகைய நாசாவின் திட்டத்திற்கு வந்து கையெழுத்திடுவது வந்து மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லி அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப். வடகொரியா மீண்டும் ஏவுகணை சோதனை. ஸோ வடகொரியா வந்து புதிய வகை ஏவுகணை புதிய வகை ஏவுகணைகளை வந்து அந்த நாட்டின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஓன்சான் அப்படிங்கிற துறைமுகத்திலிருந்து புதன்கிழமை பரிசோதித்திருக்கிறது. ஸோ மார்ச் இருபத்தி ஒன்றில் வடகொரியா வந்து அந்த நாட்டோட கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள ஓன்சான் அப்படிங்கிற துறைமுகத்திலிருந்து ஏவுகணை பரிசோதனை பண்ணியிருக்குது. அணு ஆயுத பலம் கொண்ட வடகொரியா வந்து இந்த மாத தொடக்கத்திலேயே நாலு ஏவுகணையை வந்து சோதனை பண்ணியிருக்குது. அதில் மூணு வந்து போர் பதற்றத்தை, அதாவது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானுக்கு ரொம்ப அருகில் விழுந்திருக்குது. ஸோ அது வந்து ஒரு போர் பதற்றத்தை உருவாக்கும் அளவுக்குள்ள வந்து ஏவுகணை சோதனை பண்ணியிருக்குது. இருந்தாலும் இப்போ மறுபடி ஒரு ஏவுகணை சோதனையை மேற்கொண்டிருக்கிறது வடகொரியா. கம்போடியாவிலிருந்து தாய்ப்பால் இறக்குமதி அமெரிக்க நிறுவனத்துக்கு யூனிசெஃப் கண்டனம். ஸோ அமெரிக்க நிறுவனம், அது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்ப்ரோசியா அம்ப்ரோசியா லேப்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நிறுவனம். அது வந்து எங்கே இருக்குன்னா கம்போடியா தலைநகர் நாம்பெனிலில் தனது கிளை அலுவலகத்தை வந்து கொண்டிருக்கிறது. ஸோ யூஎஸோட ஒரு ஆஃபீஸு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்ப்ரோசியா லேப்ஸ். இந்த நிறுவனம் வந்து கம்போடியாவோட தலைநகரம் நாம்பென் நாம்பென் அப்படிங்கிற இடத்துல வந்து அதோட கிளை அலுவலகத்தை வச்சிருக்குது. ஸோ இதன் மூலமாக அங்கேருந்து தாய்ப்பாலை வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தது. இந்த நிறுவனத்துக்கு வந்து யூனிசெஃப் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறது.
ஜிஎஸ்டி வரி விதிப்பால் முக்கிய பொருட்களின் விலை குறையும். ஸோ ஜிஎஸ்டி வரி விதிப்பால் வந்து நேரடியான ஒரு வரி விதிப்பு இருக்கும், மறைமுக வரி விதிப்புகள் இருக்காது. அப்படிங்கிறதுனால முக்கிய பொருட்களின் விலையானது குறையும் அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் அருண்ஜேட்லி வந்து கூறியிருக்காரு. ஸோ நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வந்து மேம்பட்டு வரும். மேலும் அடுத்த வரும் ஆண்டுகளில் வந்து அந்த பொருளாதார வளர்ச்சி, அதாவது ஜிஎஸ்டியாக இருக்கலாம், ஸோ அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு அல்லது எட்டு சதவீதமாக உயர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிதியமைச்சர் அருண்ஜேட்லி வந்து தனது அறிக்கையில் கூறியிருக்காரு. ஸோ அண்டர் செவன்டீன் உலகக்கோப்பை கால்பந்து போட்டிக்கான ஏற்பாடுகள் வந்து திருப்தி அளிக்கின்றன அப்படின்னு சொல்லி ஃபிஃபா குழு வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. ஸோ புதுடெல்லியில் வந்து இந்தியாவில் அண்டர் செவன்டீனுக்கான கா உலகக்கோப்பை கால்பந்து இந்த மேட்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இதை வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு வந்து ஃபிஃபா ஆய்வுக்குழு வந்து வந்திருக்குது. இந்த ஃபிஃபா ஆய்வுக்குழு வந்து அக்டோபர் ஆறு முதல் இருபத்தெட்டு இந்த தேதி வரையில் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெறுவது இந்த அண்டர் செவன்டீன் மேட்ச்சு. ஸோ இதை வந்து எல்லா ஸ்டேடியமும் கரெக்டாக இருக்குதா, எல்லா பிளேயர்ஸுக்கெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி செக் பண்ண வந்த ஃபிஃபா குழு வந்து ஃபிஃபா குழுவின் நிகழ்ச்சிக்கான தலைமை தலைவர் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெய்மியா ஜெய்மி யார்சா. ஸோ ஜெய்மி யார்சா அப்படிங்கிறவரோட தலைமையில் வந்த குழு. இந்த குழு வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு செக் பண்ணிவிட்டு எல்லாம் பெர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தலைநகர் தில்லியில் அதோட ஆய்வை வந்து ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்குது. வறட்சி நிவாரணம். ஸோ வறட்சி நிவாரணத்துக்கு முன்னால் இன்னொன்று பார்த்துருவோம். ஐநா ஆய்வறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்குது. ஸோ அது மார்ச் இருபத்தி ரெண்டில் வெளியிட்டிருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் வாழ்க்கைக்கு தர மேம்பாட்டில் இந்தியாவுக்கு வந்து நூற்றி முப்பத்தி ஓராவது இடம். ஸோ மக்கள் வாழ்க்கை தரம் வந்து வாழ்க்கை தர மேம்பாட்டில் அடிப்படையிலான இடத்துல வந்து நூற்றி எண்பத்தி எட்டு நாடுகளில் நடத்தப்பட்ட ஆய்வறிக்கையில் இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ஓராவது இடத்தை தான் பெற்றிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு சதவீதம் பேர் தான் இங்கே வாழ் வாழ்க்கை தரம் வந்து திருப்திகரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நாட்டில் பாதுகாப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது சதவீதம் வந்து பாதுகாப்பான நாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாட்டோட மக்கள் மக்களின் சராசரி ஆயுட்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜாக தான் இருக்குது. ஸோ பர்சன்டேஜில் அறுபத்தெட்டு புள்ளி மூணாக தான் இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் வந்து இந்தியா நூற்றி முப்பத்தி ஓராவது இடத்துல இருக்குது மக்களின் வாழ்க்கை தர மேம்பாட்டில். பாகிஸ்தான், நமது அண்டை நாடான பாகிஸ்தான் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு, வங்கதேசம் நூற்றி முப்பத்தி ஒன்பது, இலங்கை வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணாவது இடத்துல இருக்குது. அதே மாதிரி மாலத்தீவுகள் நூற்றி ஐந்தாவது இடம், சீனா வந்து தொண்ணூறாவது இடத்தை தக்க வைத்திருக்கிறது. ஸோ ஓகே, வறட்சி நிவாரணம். வறட்சி நிவாரணம் மத்திய உயர்நிலை குழு வந்து ஒரு ஒப்புதல் அளித்திருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துக்கு வந்து வ வறட்சி நிவாரணமாக ரூபாய் இரண்டாயிரத்தி பதினாலு கோடியை வந்து ஒதுக்குது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வந்து ராஜ்நாத் சிங்கின் தலைமையிலான உயர்நிலை குழு வந்து இந்த ஒப்புதலை வந்து அறி அறிவித்திருக்கிறது. இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடி அரசு மூலதனம். ஸோ சென்னையின் தலைமையிடத்தை கொண்டுள்ள பொதுத்துறை சேர்ந்த இந்தியன் ஓவர்சீஸ் வங்கிக்கு ரூபாய் ஆயிரத்தி நூறு கோடியானது மூலதனமாக வழங்கப்படுகிறது என மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. எல்ஐசியின் மொத்த வணிகம் ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் கோடி, தென்மண்டல மேலாளர் தகவல். ஸோ தென்மண்டல மேலாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர் தாமோதரன். இவர் வந்து மார்ச் இருபத்தி மூணில் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு, இந்த தகவலை. ஸோ எல்ஐசியின் மொத்த வணிகம் வந்து ரூபாய் முப்பத்தி மூணாயிரம் கோடி அப்படிங்கிற அறிவிப்பை வந்து தென்மண்டக தென்மண்டல மேலாளர் ஆர் தாமோதரன் இந்த தகவலை தெரிவிச்சிருக்காரு. ஜிஎஸ்டி அமலாக்கம் ஏற்றுமதியில் உலக நாடுகளுடன் போட்டியிட உதவும் அப்படிங்கிற அறிவிப்பு இந்த வேர்டை வந்து யார் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர். ஸோ மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் இவங்க வந்து வியாழக்கிழமை இந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்டி அமலாக்கம் ஏற்றுமதியில் வந்து உலக நாடுகளுடன் நம்ம வந்து போட்டியிட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த பல்வேறு வகையான மறைமுக வரி விதிப்புகளுக்கு மாற்றாக தான் ஜிஎஸ்டி வந்து கொண்டு வராங்க. இது வந்து வருகிற ஜூலை மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ம ஒரு முடிவில் வந்து மத்திய அரசு வந்து வெகு விரைவாக இந்த திட்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ ஜூலை ஒன்றுலேருந்து ஜிஎஸ்டி அமலாக்கம் ஆகும் அப்படிங்கிறத நாமும் நம்புவோம். உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் தங்கம் வென்றார் அங்குர் மிட்டல். சர்வதேச துப்பாக்கி துப்பாக்கி சுடும் சம்மேளனத்தின் ஷாட்கன் உலகக்கோப்பை போட்டியில் வந்து இந்திய வீரர் அங்குர் மிட்டல் உலக சாதனையை வந்து சமன் செய்திருக்காரு. ஸோ சமன் செய்ததோட தங்க பதக்கத்தையும் வின் பண்ணியிருக்காரு. இது மூலமாக மெக்சிகோவில் நடைபெற்று வரும் இந்த போட்டியின் முதல் பதக்கத்தை இந்தியா தக்க வைத்திருக்கிறது. ஸோ மெக்சிகோவில் தான் இந்த போட்டி நடங்க நடந்துகிட்டு இருக்குது, உலக கோப்பையின் துப்பாக்கி சுடுதல் போட்டி. இதில் வந்து உலக கோப்பையோட வேர்ல்டு ரெக்கார்டு உலக சாதனையும் சமன் செய்திருக்காரு. இந்தியாவுக்கான முதல் தங்க பதக்கத்தையும் வென்று கொடுத்திருக்கிறாரு நம்மளோட அங்குர் மிட்டல். தட்கல் முறை பயணச்சீட்டு முன்பதிவுக்கு ஆதார் எண்ணை கட்டாயமாக பரிசீலனை. ஸோ யார் சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மத்திய ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் தொகுதி அதிமுக உறுப்பினர் ஜி ஹரி மக்களவையில் வந்து ஒரு கேள்வி எழுப்பினார். அந்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்கல் திட்டத்தால் ரயில் ரயில் பயணச்சீட்டு கூடுதலாக விலை கொடுத்து முன்பதிவு செய்யும் நிலை வந்து அதிகரித்திருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து மத்திய ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்கல் முறையிலான பயணச்சீட்டு முன்பதிவு வசதியை வந்து சில தரகர்கள் வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நிறையா வந்து தரகர்கள் வந்து டிக்கெட் எடுத்து வச்சுட்டு அதை ரேட்டு கூட வச்சு வித்துடுறாங்க. ஸோ இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் தெரிஞ்சிருக்குது. அதே மாதிரி அந்த பிரச்சனை வந்து இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரீசனுக்கு வந்து பேங்க்கில் வந்து ஆதார் கார்டை வந்து கட்டாயமாக்கின மாதிரி ரயில்வேல இனிமேல் தட்கலில் வந்து நம்ம முன்பதிவு பண்ணும்போது ஆதார் எண் வந்து கட்டாயம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்மளோட பாரதத்தின் ரயில்வே துறை அமைச்சர் சுரேஷ் பிரபு வந்து கூறியிருக்காரு. கடன் பத்திரங்களை வெளியிட்டு ரூபாய் ஐநூறு கோடி திரட்டுகிறது டாடா மோட்டார்ஸ். பகத்சிங் நினைவு தினம் பாகிஸ்தானில் அனுசரிப்பு. ஸோ பகத்சிங் விடுதலைக்காக போராடினவர். இந்த பகத்சிங் உட்பட மூவர் வந்து பாகிஸ்தானில் உள்ள லாகூரில் பவோரா சவுக் அப்படிங்கிற இடத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் இருபத்தி மூணில் பாகிஸ்தானில் உள்ள லாகூர் மான் லாகூருங்கிற இடத்துல இருக்கிற பவோரா சவுக் அப்படிங்கிற இடத்துல வந்து தூக்கிலிடப்பட்டாங்க. ஸோ இந்த சம்பவத்தின் ஸோ இதன் மூலமாக பகத்சிங்கோட எண்பத்தி ஆறாவது நினைவு தினத்தை பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் பகத்சிங் நினைவு அறக்கட்டளை. ஸோ இந்த ப பகத்சிங்கோட நினைவு அறக்கட்டளையின் மூலமாக அவரோட எண்பத்தி ஆறாவது நினைவு தினமானது பாகிஸ்தானில் அனுசரிக்கப்பட்டது. ராஜினாமா முடிவை திரும்ப பெறுகிறேன். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாசாங் மனோகர். ஸோ சர்வதேச கிரிக்கெட் கவுன்சிலின் ஐசிசி சேர்மன் பதவியிலிருந்து ராஜினாமா செய்வதாக அறிவித்திருந்தார் ஷாசாங் மனோகர். ஸோ அந்த முடிவை வந்து தற்காலிகமாக திரும்ப பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் அவர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. ஆதார் அட்டை இல்லாத மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கப்படும் மத்திய அரசு தகவலை அளித்திருக்கிறது. மல்லையாவை நாடு கடத்த கோரும் வேண்டுகோள் பிரிட்டன் அரசு ஏற்பு. ஸோ தொழிலதிபர் விஜய் மல்லாவை மல்லையாவை வந்து நாடு கடத்த கோரும் இந்தியாவின் வேண்டுகோளை பிரிட்டன் அரசு ஏற்றுக்கொண்டிருப்பதாக மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்குது. செல்லிடை பேசி இணைப்புக்கு ஆதார் கட்டாயம். ஸோ இப்போ வந்து நீங்கள் புதுசாக ஒரு சிம் கார்டு வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஆதார் கார்டு வந்து மஸ்ட்டு அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை கொண்டு வந்திருக்காங்க ட்ராய் நிறுவனம். ஸோ ட்ராய் எதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு எல்லாத்துக்குமே ஏன் மஸ்ட் அப்படின்னு கொண்டு வராங்கன்னா, ஆதார் கார்டு இருந்துச்சு அப்படின்னா நாட்டில் தீவிரவாதம் இருக்காது. ஏன்னா இந்த மனிதன் தான் இந்த செயலை ஏற்படுத்தினா அப்படின்னு சொல்லி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொண்டு வந்துடலாம். ஆதார் கார்டு வந்து எல்லாத்துக்கும் ஒரு தனி நம்பர் தனியாக இருக்குது. ஸோ ஆதார் கார்டு இருப்பதன் மூலமாக வந்து நிறைய நன்மைகள் நடக்கும். அதனால் செல்லிடை பேசி, அதாவது செல்ஃபோனில் வந்து இனிமேல் நீங்கள் புதுசாக ஒரு சிம் கார்டு, எந்த ஒரு சிம் கார்டு வாங்கினாலுமே ஆதார் கார்டு மஸ்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜியோ சிம் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களோட கை ரேகையை வச்சு நீங்கள் சிம் ஆக்டிவேஷன் கொடுக்கீங்க. அதே மாதிரி வருகிற எல்லா மொபைல்ஸும், ஸோ எல்லா சிம் சிம் கார்டு ஓனர்ஸும் ஏர்செல், ஏர்டெல் யாராக இருந்தாலுமே ஆதார் கார்டு மூலமாகவே சிம் ஆக்டிவேஷன் உடனே பண்ணி கொடுக்காங்க. ஸோ ஆதார் கார்டு வந்து இனிமேல் கட்டாயம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. முடிவுக்கு வருகிறது பஜாஜ் கவாஸ்கி கூட்டணி.
ஸோ பஜாஜ் கவாஸ்கி வந்து இந்தியாவில் வந்து இவ்வளோ நாளாக கூட்டணி வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களோட பைக்ஸை வந்து இறக்குமதி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏப்ரல் ஒன்று, ஸோ ஏப்ரல் ஒன்றுலேருந்து இந்த பஜாஜ் கவாஸ்கியோட கூட்டணியானது நிறைவுக்கு வருகிறது. So thank you. So March மாதத்தின் நான்காவது வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை வந்து பார்த்தோம். இப்போ நம்ம பார்த்துருக்க வந்தது மார்ச் இருபத்தி ஆறு வரை நம்ம நடப்பு நிகழ்வுகளை பார்த்துருக்கோம். அடுத்த வர வீடியோவில் ஐந்தாவது வாரத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை பார்ப்போம். இந்த Current affairs வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப உதவும். ஏன்னா நம்ம தமிழில் வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால Current affairs வந்து அதிகமாக நம்மளுக்கு மார்க் போகுது. ஸோ Current affairs வந்து நீங்கள் தனியாக படிக்கலனாலும் இந்த மாதிரி ஒரு வீடியோவில் வந்து கேட்டிங்க அப்படின்னா பத்து நிமிஷம் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும், ஈஸியாக புரிஞ்சிடும். ஸோ இதுக்கு தனியாக நீங்கள் டைம் ஒதுக்கலைன்னா இந்த மாதிரி வீடியோவை டவுன்லோட் பண்ணி கேளுங்க. நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஸோ எந்த சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, எது உங்களுக்கு தெளிவாக இருக்குதோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கேளுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த சேனலை ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.